டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கால்பர் ஆகும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து டிஆர்பி ஆனுவல் பிளானரில் வந்து டிஆர்பி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மே மாதம் வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா June July August June July August August வந்து வந்து எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து டிஆர்பி ஆனுவல் பிளானரில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் ஆகுமா? அதே மாதிரி படிக்கக்கூடிய நம்ம எப்படி படிக்கணும், என்ன என்ன படிக்கணும், சிலபஸ் வந்து மாறுமா மாறாதா, ஏஜ் லிமிட் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே வந்து இந்த வீடியோ தொகுப்பில் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்குமே வந்து பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய சேனலை வந்து யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். நீங்களுமே வந்து படிக்க ஒரு உத்வேகமாக வந்து நம்ம வந்து இருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம சிலபஸ் வந்து பார்த்துடலாம். சிலபஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் வருஷத்துக்கு அப்புறமா இருபத்தி நாலு வருடங்களுக்கு பிறகு மாற்றப்படும் பிஜிடிஆர்பி சிலபஸ் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் வந்து வாட்ஸ்அப் நியூஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்குமே வந்து சிலபஸ் வந்து மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மாற வாய்ப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் May last April last week, அதே மாதிரி மே ஃபஸ்ட் வீக் வந்து கெசட்டில் வந்து சிலபஸ் வந்து அப்டேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொ சொல்லியிருந்தாங்க. இப்போ வரைக்குமே வந்து கெசட்டில் வந்து அப்டேட் ஆகலை. மேபி இனி வரக்கூடிய நாட்களில் வந்து கெசட்டில் வந்து அப்டேட் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போதைக்கு ஓல்டு சிலபஸை வந்து ஓரலாக நம்ம எது முக்கியமான யூனிட்டோ அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுவாலஜி அப்படின்னா ஜெனடிக் டாபிக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், அதை வந்து படிக்கலாம். அதே மாதிரி ஹிஸ்ட்ரி அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம், அதை பற்றி படிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டாபிக் வந்து மிக முக்கியமானதாக இருக்கும். அதை வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதர்வைஸ் வந்து நம்ம சிலபஸ் வந்த பிறகு கன்ஃபார்மாக நம்ம வந்து நல்லா படிச்சுக்கலாம். ஓகேவா? மே மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துருச்சு. இன்னும் நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நம்முடைய மைண்ட் செட் எல்லாமே இருக்கும். ஸோ பயப்படாமல் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சிலபஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் ஆகும். அதையுமே வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள் வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்குது. அவ்வளோ ஸ்ட்ரகிளுமே வந்து நம்ம நல்லா ஃபேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கான்சன்ட்ரேஷனை வந்து டைவெர்ட் ஆகாமல் வந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து கான்சன்ட்ரேஷனோட படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளால் அதிகமான ஸ்கோர் பண்ண முடியும், ஈஸியாக வந்து நம்மளால் படிக்க முடியும். ஓகேவா? இது ஒரு பாயிண்ட்டு. அதே மாதிரி கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் படித்தோம் அப்படின்னா நம்மளால் எதுவுமே வந்து வின் பண்ண முடியாது. அதே மாதிரி வந்து சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாது, அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கான்சன்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அதே மாதிரி கான்சன்ட்ரேஷனை இப்போ நம்ம படிக்கும்போது எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா யூஸ் பண்ணுறோமோ அதனை பொறுத்து தான் வந்து நம்ம எக்ஸாம் அப்ரோச் பண்ணும்போதும் நமக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் வந்து கை கொடுக்கும். ஸோ ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டில் நமக்கு ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து எதை கிளிக் பண்ணணுமோ அதை வந்து கிளிக் பண்ண வந்து வழிவகுக்கும். அதனால கான்சன்ட்ரேஷன் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பண்ணும்போது கான்சன்ட்ரேஷன் அதே மாதிரி வந்து my mind வந்து டைவர்ட்டாக இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். தெளிவு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு சிலபஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ இதை வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே சேம் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன அப்டேட் வேணுமோ அந்த அப்டேட்டை மட்டும் நம்ம டெய்லியுமே வந்து ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா அதையுமே வந்து ஈஸியாக நம்மளால் ஸ்ட்ரகிள் பண்ணி ஃபேஸ் பண்ணி படிக்க முடியும். அதுவுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பேசிக்கான ஒரு டேட்டா பேஸ் நமக்கு நம்மளே வந்து உத்வேகப்படுத்திக்கிறக்கூடிய ஒரு வழிமுறை தான் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இப்போ நம்ம சப்ஜெக்ட்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு வந்து சிலபஸ் நம்ம கையில் இருக்கணும். சிலபஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின் இருக்குது அப்படின்னா ஓகே, நம்ம ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம் சிலபஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின் வச்சு. ஸோ மீதமுள்ள ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாடத்திட்டம், பாடத்திட்ட குறிப்புகள், மாதிரி தேர்வு பயிற்சி, Test Batch, அதே மாதிரி ரிவிஷன், இது எல்லாம் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பாஸ் பண்ண வைக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ மீதமுள்ள ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஃபஸ்ட்டு தமிழ் தகுதி தேர்வு, இதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி மேஜர் சப்ஜெக்ட், இதை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ தமிழ் தகுதி தேர்வு வந்து பார்த்துடலாம். தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் வந்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் உள்ள ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிலபஸில் என்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக் எந்த புத்தகத்தில் இருந்தாலுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி இருக்குது அப்படின்னா அந்த டாபிக் டிகிரி லெவல்லையும் இருந்துச்சு அப்படின்னா அதையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸ்கூல் புக்கில் இருக்குது அப்படின்னா அதையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து காமனான ஒரு நாலேஜ். ஓகே, அதே மாதிரி இப்போ ஸ்கூல் புக்கை வந்து படித்து பாஸ் பண்ணிட்டு அப்படின்னா நமக்கு அடுத்த லெவல் வந்து டிகிரி லெவல் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே நிறையா பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நான் வந்து டெட் எக்ஸாமுக்கு படித்தேன், குரூப் ஃபோருக்கு படித்தேன், அதனால வந்து நான் தமிழ் எக்ஸாம் வந்து படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு மேட்டரும் கிடையாது. நீங்கள் படித்ததை திரும்பி படிச்சீங்க அப்படின்னா you will pass. நீங்கள் படிக்கலை, நான் வந்து ஆல்ரெடி படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி ஓபி அடிக்கிங்க அப்படின்னா யூ வந்து நீங்கள் வந்து ஃபெயில் தான் ஆவீங்க. அதுதான் வந்து உண்மை. ஏன்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து பண்ணுற மிஸ்டேக் வந்து இதுதான். அதனால் அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? படிக்கும்போது நீங்கள் படித்ததை திரும்ப திரும்ப படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். படித்தது வந்து மறக்காது. அதே மாதிரி கொஸ்டின் அட்டன் பண்ணும்போது அதுவா இதுவா அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷன் இருக்காது. தெளிவாக ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டை யூஸ் பண்ணி ஈஸியாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷனுமே வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஈஸியாக வந்து படித்து பாஸ் பண்ணிடலாம். ஓகேவா? இது வந்து தமிழ் தகுதி தேர்வு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர். இப்போ மேஜரை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மேஜர் இருக்குது. Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, physical director grade one, அதே மாதிரி கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேட் ஒன், இந்த மாதிரி கிட்டத்தட்ட பதினஞ்சு சப்ஜெக்ட் இருக்குது. பதினஞ்சு சப்ஜெக்ட்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய மேஜர் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒவ்வொரு மேஜரில் இருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பத்து வினாக்கள் வந்து கேட்பாங்க. அந்த நூற்றி பத்து வினாக்களில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்கமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நமக்கு மார்க் வந்து கெயின் ஆகும். நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா அரசு ஆசிரியராக வந்து ஈஸியாக வந்து கன்ஃபார்ம் ஆயிடலாம். ஓகேவா? அப்போது அது எல்லாத்தையுமே வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்கமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா படித்து பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஈஸியாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸ்கூல் புக் டெஸ்ட் முடிஞ்சிச்சு அப்படின்னா அடுத்து டிகிரி லெவலில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். ஸ்கூல் புக்கை பொறுத்த மட்டும் வந்து நமக்கு நம்மளுடைய மேஜர்லேருந்து என்னென்ன அப்டேட் இருக்கோ அதை மட்டும் தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் நல்லா ஃபாலோ பண்ணாலே போதும். மேஜரை பொறுத்த மட்டும் ஒவ்வொருத்தருக்குமே வந்து வேறுபாடு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் மேஜர் அப்படின்னா ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புத்தகங்கள் எல்லாத்தையுமே வந்து படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். இங்கிலீஷும் அதே சேம் ப்ராசஸ் தான், மேக்ஸும் அதே சேம் ப்ராசஸ் தான். இங்கே நிறையா பேருக்கு வந்து twelfth plus one plus two மேக்ஸே வந்து திண்டாட்டமாக தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நல்லா பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சுவாலஜி சுவாலஜியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்குமே வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியுமே வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷனுமே வந்து இருக்கும். அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர். கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டரை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மட்டும் படிக்கிற மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி காமர்ஸ் மேஜருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மட்டும் படிக்கிற மாதிரி இருக்கும். மீதமுள்ள எல்லா மேஜருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil, English, Maths, physics, chemistry, botany, zoology, history, geography, economics இந்த மாதிரி மேஜர் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்குமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு காமனான ஒரு புரிதல் தன்மையோடு படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். அதை மைண்டில் வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். நம்முடைய அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே வந்து test batch, audio classes, video classes எல்லாமே வந்து நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் இப்போ படிக்க முடியும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை ஒன்று நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.